என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியை கேட்டு நீ மனமகிழ்ச்சி அடையப் போகின்றாய். ஏனென்றால் என் செல்ல குழந்தையே, இனி உனக்கான எல்லா கஷ்ட காலமும் தீர்ந்து நல்ல காலம் ஆரம்பிக்கப் போகின்றது. அதனால்தான் இந்த அம்மா மங்கள செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் செல்லமே, நீ உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏன் தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் முதலிலேயே உன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வா என்று உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். தாயே, நான் தினமும் என் வீட்டில் குலதெய்வத்தை வணங்கி கொண்டுதான் இருக்கின்றேன் என்று சொல்கின்றாயா? இருந்தாலும் பரவாயில்லை என் செல்லமே, நீ ஒரு முறை உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வா. எதற்காக நான் சொல்கின்றேன் தெரியுமா? நம் வீட்டில் குலதெய்வத்தை வணங்குவதற்கும் குலதெய்வத்தின் கோவிலுக்கு சென்று வணங்குவதற்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது அல்லவா? குலதெய்வங்களின் கோவிலுக்கு சென்று அவர்களிடத்தில் அவர்களை வணங்கினால்தான் அவர்களினுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வத்தை வழிபடாமல் மற்ற தெய்வத்தை வழிபட்டால் அதில் நன்மை பயக்குமா? நன்மை கேட்டால் அது சந்தேகம்தான். ஒரு வீட்டில் கணவன் மனைவியின் பிறந்த நாள் நாளை மறந்தாலும் மனைவி கணவனின் பிறந்த நாளையோ அல்லது திருமண நாளையோ மறந்து விடாதே. எவ்வளவு பிரச்சனைகள் நடக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் நம்முடைய குலதெய்வத்தை மறந்துவிட்டோம் என்றால் அது எவ்வளவு பெரிய குற்றம். குலதெய்வத்தை மறந்துவிட்டால் அது அந்த தெய்வமும் முழுமையாக நமக்கு நன்மைகள் செய்வதையும் நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுப்பதையும் தவிர்த்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே என் அன்பு குலதெய்வே. குலதெய்வத்தை நாம் மறந்துவிட்டோம் என்பதை உணர்த்துவதற்கும் சில சங்கடங்கள், சில அசாதாரண சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு வரும். எப்பொழுதெல்லாம் நீ மனவேதனையில் இருக்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய குலதெய்வத்தை நீ மறந்திருக்கின்றாய் என்பதனை உணர்த்துவதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களும் வருகின்றதே தவிர அது உன்னை காயப்படுத்துவதற்காகவோ துன்பப்படுத்துவதற்காகவோ இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியான குலை விதை தெய்வத்தின் கோபத்திற்கு நீ ஆளாகி இருந்தால் ஒரு சின்னதை செய்து நீ அதனை நிவர்த்தி செய்து விடலாம். குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து நம் குடும்பம் நல்லது நடக்க வேண்டும் என்றால் நீ ஒரு சின்ன பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
அதனால் இந்த அம்மா சொன்னதை முழுமையாக கேட்டு நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம்முடைய வீட்டில் புதிதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் குலதெய்வத்தை தான் வழிபட வேண்டும். வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலோ முதலில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்னும் சில நாளில் நீ புது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கப் போகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவரவர் வீட்டுக்கு முறைப்படி அபிஷேகம் ஆராதனை செய்து படையலிட்டு குலதெய்வத்தை வழிபடுவது மிக சிறப்பான விஷயம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குலதெய்வம் மட்டுமே நம்முடைய குலத்தையும் நம்முடைய குடும்பத்தையும் எந்த கஷ்டமும் ஏற்படாமல் காக்கும் என்பதனை நீ உணர்ந்திருப்பாய் அல்லவா? அதற்காகத்தான் உன் அம்மா உன்னிடத்திலே இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ மட்டும் உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உன்னை விட்டு விலகி சென்ற வாய்ப்புகள் எல்லாம் உன்னை மீண்டும் தேடி வரும் என்பதனை எல்லாம் நீ மறந்து விடாதே. என்னுடைய சில குழந்தைகளுக்கு நேரடியாக குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியவில்லை, நான் வெகு தூரத்தில் இருக்கின்றேன், என் குலதெய்வம் சொந்த ஊரில் இருக்கின்றது என்று கேட்டால் அதற்கும் ஒரு வழி இருக்கின்றது. உன்னிடத்தில் உள்ள குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டுவிட்டது என்றால் நீ உடனடியாக புது வருடம் வருவதற்கு முன்பே உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பொங்கல் வைத்து நீ வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். எனக்கு என் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்கு நேரமில்லை, போவதற்கான சூழ்நிலைகள் ஒத்து வரவில்லை என்று நீ சொல்வாயானால் உன்னுடைய வீட்டில் உன்னுடைய குலதெய்வத்திற்காக நீ காணிக்கையை முடித்து வைத்து அகல் தெய்வத்தை ஏற்றி வைத்து அவர்களை நீ மனதார வணங்கினால் போதும். எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால்தான் உன்னுடைய குடும்பத்தில் நன்மைகள் நடக்கும். அது மட்டுமல்ல, நிம்மதியும் கிடைக்கும் என்பதனையெல்லாம் நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் சுபகாரியங்கள் தடைப்பட்டு நிற்கின்றது என்றால் உடனடியாக நீ உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட வேண்டும். அப்படி நீ செல்லும் பொழுது நீ காணிக்கை முடிச்சினை வைத்திருக்கின்றாய் அல்லவா, அதை குலதெய்வத்தின் உண்டியலிலோ அல்லது காணிக்கையாக வைத்திருக்கின்ற பணத்தோடு மேலும் சிறிது பணத்தை சேர்த்து உன்னுடைய குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து அபிஷேகங்கள் செய்து குறைந்தது 4 பேருக்காவது நீ அன்னதானம் இட வேண்டும்.
இந்த அம்மா சொன்ன விஷயத்தை நீ புத்தாண்டு வருவதற்கு முன்பே செய்து விடுவது உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதற்காக உன் அம்மா மீண்டும் உனக்கு இதனை உன்னிடத்திலே பொறுமையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, நீ உன்னுடைய லட்சியங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய குலதெய்வத்தினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் மிகவும் முக்கியம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் முழுமையாக நடந்து முடிவதற்கு இன்னும் பாக்கியும் கொஞ்சம் தடங்கல்களும் இருக்கின்றது அல்லவா? அதையெல்லாம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டுமென்றால் இதனை நீ கட்டாயமாக செய்துதான் ஆக வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேரம் இங்கு வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, நீ என்ன குழப்பத்தில் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் விட்டுவிட்டு உனக்கான துன்பங்களும் உனக்கான கஷ்டங்களும் இன்றோடு விலகத்தான் போகின்றது, இன்றோடு முடியத்தான் போகின்றது என்று நம்பிக்கை கொண்டு உடனடியாக அம்மா சொன்னதை நீ செய்ய வேண்டும். என் செல்லமே, உன்னை நான் எப்பொழுதும் கைவிடப் போவது இல்லை. உன்னுடைய கரங்களை வலிமையாக்குவதற்கும் உன்னுடைய பாதுகாப்பை அதிகமாக்குவதற்கும் உன்னுடைய முன்னேற்றத்தை பல மடங்காக உனக்கு கொடுப்பதற்கும் நல்ல செல்வ பலத்தையும் குடும்ப ஒற்றுமையும் மன நிம்மதியும் கொடுப்பதற்காகத்தான் இந்த அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னிடத்திலே வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னை நீ வேறு எங்கு தேடாதே, வேறு எங்கும் தேடாதே. இந்த அம்மா உன்னுடைய பாதைகளிலும் சரி, உன்னுடைய இல்லத்திலும் சரி உனக்கு துணையாக வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு எது நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதனை நல்லபடியாக காட்டுவது இந்த அம்மாவினுடைய கடமை அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் அதே போல கெட்ட காலம் தொடங்கிவிடப் போகின்றது. உன்னை இத்தனை நாட்களும் அள வைத்து அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள் அல்லவா? என் செல்லமே, இனி நீ சிரிக்க தொடங்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நீ கேட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடந்து முடியத்தான் போகின்றது. வருகின்ற புத்தாண்டானது உனக்கு பெருமகிழ்ச்சியை தரக்கூடியதாகத்தான் இருக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, அதனால் உன்னை உன்னிடத்தில் நம்ப வைத்து நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை எல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வரிந்து நிற்காதே. அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டும் என்று உன்னுடைய மனதில் நீ ஆசைப்பட்டாயோ அந்த தண்டனையானது நிச்சயமாக அவர்கள் அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, முயற்சிகள் செய்யாதவனுக்குத்தான் முதுகெலும்பு கூட வளையாது. முயற்சிகள் செய்பவனுக்கு பாரங்கள் கூட வளைந்து கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். அதனால் நீ உன்னுடைய லட்சியத்தை நோக்கி எப்பொழுதும் முயற்சிகள் செய்து கொண்டே இரு. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்க குழந்தையே, இன்று இந்த அம்மாவினுடைய வாக்கினை நீ கேட்டுவிட்டால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை ஒருவரை பார்த்து பயப்படுகின்றது. எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே அவர்களுக்கு பயந்துதான் எடுக்கின்றது. அவர்களின் கண்ணசைவில் உன்னுடைய துணை நடந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவுதான் உன்னிடத்தில் அன்பாக இருந்தாலுமே, எவ்வளவுதான் உன்னுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடப்பது போல நடந்து கொண்டாலும், இவரை பார்த்துவிட்டால் ஒட்டுமொத்த மனநிலையும் உன் துணைக்கு மாறிவிடுகின்றது. இவரை பார்த்துவிட்டால் உன்னுடைய துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அத்தனையும் முழுமையான மாற்றங்களை கொண்டு வந்து விடுகின்றது. அப்படி என்ன நடக்கின்றது? இவர்கள் யார் என் தங்க குழந்தையே? எதற்காக உன் துணை இவர்களை பார்த்து பயம் கொள்கின்றார்கள்? இதுவெல்லாமே உன் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்கின்றது என்பதனை இந்த அம்மா நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இன்று என் பிள்ளை நீ நிச்சயமாக இதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா ஒரு விஷயத்தை காரணம் இல்லாமல் உன்னிடத்தில் சொல்லிவிட மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அதுவும் உன்னுடைய துணையை பற்றிய ஒரு விஷயம். நிச்சயம் உன்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலை ஒருவரின் கைக்குள் இருந்தது போலத்தான் பார்ப்பவர்களுக்கு தோன்றும். அந்த அளவிற்கு ஒருவரை கண்டு பயந்து நடுங்குவதும் அவர்கள் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்று நினைப்பதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான ஒரு தனித்துவத்தை அது கெடுத்து விட்டது. என் தங்க குழந்தையே, உனக்கும் உன் துணைக்கும் இடையில் என்ன நடக்கின்றது என்று உனக்கே புரியவில்லை. நாம் எதற்காக இந்த வாழ்க்கையில் இருக்கின்றோம்? நாம் என்ன சொன்னாலுமே அவர்கள் அதனை கேட்பதற்கு தயாராக இல்லை. என் தங்க குழந்தையே, இவர்கள் சொல்வதைத்தான் கேட்பார்கள் என்றால் நாம் எதற்காக இவர்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பது போன்ற எண்ணங்கள் கூட உனக்கு சில நேரங்களில் வரத் தொடங்கி விட்டது. என் தங்க குழந்தையே, அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை இவர்களினால் நீ சந்திக்க தொடங்கிவிட்டாய். என் செல்ல குழந்தையே, உன்னோடு இருந்து உன் அம்மா இதையெல்லாம் நான் கண்டு கொண்ட பிறகும் இதற்கு ஒரு தீர்வினை தராமல் சென்றுவிட முடியுமா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அவளுக்குரிய இடத்தை இன்னொருவர் பறிக்கின்றார் என்றால் அதனை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்க குழந்தையே, ஒருவர் இன்னொருவரின் பேச்சை கேட்கின்றார், அவரின் வார்த்தைகளுக்கு பயப்படுகின்றார், அவர்கள் சொல்வதைத்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார் என்றால் நிச்சயமாக அவர்களின் இந்த பயத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அவர்கள் இவர்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் மட்டும்தான் அப்படி என்ன நடக்கின்றது இந்த வாழ்க்கையில், அப்படி என்ன விஷயங்கள் தான் இருக்கின்றது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்க குழந்தையே, உன்னோடு உன் அம்மா நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை கேட்டு என் பிள்ளை நீ ஆமாம் தாயே என்று நிச்சயமாக சொல்லிவிடத்தான் போகின்றாய். என் தங்க குழந்தையே, உன் வாழ்க்கை நீ அனுபவித்த வேதனைகள் இப்பொழுதெல்லாம் உனக்கு யாருமே துணைக்கு இல்லாதது போன்ற ஒரு உணர்வு. தனிமையில் அமர்ந்து தானாக எதையாவது யோசித்து கொண்டிருக்கின்றாய், எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டும் இருக்கின்றாய், எந்த விஷயத்திலும் ஏதாவது ஒரு முடிவை எடுத்துக்கொண்டும் இருக்கின்றாய். என் தங்க குழந்தையே, உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கே சில நேரங்களில் தெரியாமல் போய்விடுகின்றது. என் தங்க குழந்தையே, இந்த நிலைக்கு இந்த வாழ்க்கை மாறும் என்றால் நாம் எப்படி இப்படி ஒரு வாழ்க்கையை நாம் தேர்ந்தெடுத்திருக்காமல் இருக்கலாமே, அப்படியே தனியாக இருந்திருக்கலாமே என்கின்ற எண்ணம் உனக்கு தோன்றிவிடும். என் தங்க குழந்தையே, அப்படி வந்துவிட்டால் இதற்கு மேலும் விட்டோமேயானால் அவர்களினுடைய ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து உன்னுடைய வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கும், நடக்காமலும் போய்விடும். அதனால் இனியாவது உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள இப்பொழுதே இந்த அம்மாவினுடைய வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிடு. என் தங்க குழந்தையே, நாளை இதற்காக நீ வருந்தக்கூடாது அல்லவா? என் செல்ல பிள்ளையே, இன்று உன் அம்மா நான் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நினைத்து நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம் துணை நம் இடத்தில் இப்படி இருந்திருக்கின்றாரா என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எதற்காக நான் அன்றே இந்த முடிவை எடுக்கவில்லை என்று நினைத்து நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, முதலில் உன்னுடைய துணை இவர்களை பார்த்து பயப்படுவதற்கு என்ன காரணம்? என் தங்க குழந்தையே, இவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னால் மட்டும் அதனை மறுக்காமல் செய்வதற்கு என்ன காரணம்? நீ அதே விஷயத்தை சொல்லும் பொழுது அதற்கு மறுப்பு தெரிவித்து ஏற்றுக்கொள்ள மறுத்தவர்கள் இவர்கள் சொல்லிவிட்டால் மட்டும் உடனடியாக அதனை தலையாட்டி செய்வதற்கு என்ன காரணம் என்றுதானே என் பிள்ளை நீ குழம்பி போயிருக்கின்றாய். என் தங்கமே, இதற்கான காரணத்தை உனக்கு நான் நிச்சயமாக இன்று சொல்லிவிடத்தான் போகின்றேன். இதனால் உனக்குள் எத்தனை வேதனைகள் வந்தாலுமே பரவாயில்லை. ஏனென்றால் ஒரு சில உண்மைகள் தெரிய வரும் பொழுது அது உனக்கு வேதனைகளை மட்டுமல்லாமல் அதிக சோதனைகளையும் கொடுக்கலாம் என் தங்க குழந்தையே. அதனால் இருந்தாலும் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொண்டுதான் ஆக வேண்டும்.
ஆனால் எந்த விஷயத்தையும் நீ தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுமையாக தோன்றும். உண்மை எப்பொழுதுமே கசக்கத்தான் செய்யும் என் தங்கமே. உண்மை எப்பொழுதும் வேதனைகளை கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்தால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே என் தங்க குழந்தையே. அது மேலும் மேலும் உனக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உனக்கான தெளிவுகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே என் குழந்தையே. இந்த தெளிவினை நீ பெற வேண்டிய நேரம் இது. இன்று உன் அம்மாவின் மூலமாக இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது உன் விதியாகும் என் தங்கமே. அதை நிச்சயமாக என் பிள்ளை நீ ஒருபொழுதும் தவிர்த்து விடாதே. இந்த வாழ்க்கை துணை என்பது நாம் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு கட்டுப்படுபவர்கள் அல்ல. நம்முடைய உணர்வுகள் மதிப்பவர்கள், நம்முடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுப்பவர்கள். நாம் நினைக்கின்ற விஷயங்கள் சரியாக இருக்கும் பொழுது அதற்கு அவர்கள் மிகுந்த தங்களினுடைய கருத்துக்களை சரியாக வைப்பவர்கள். என் தங்க குழந்தையே, உன்னோடு துணை நின்று உனக்கு வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுப்பவர்கள். இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் உன்னிடம் மறைப்பதற்கு வேறு ஒருவரிடம் பயப்பட்டு கொண்டிருப்பதற்கும் காரணம் இருக்கின்றது. உன் வாழ்க்கை துணை என்று நாம் நினைக்கின்றோம் அல்லவா? இந்த வாழ்க்கை துணை உன்னோடு இருப்பதும் உனக்காக நன்மைகளை என்றுமே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதும் உனக்கு மிகுந்த நிச்சயமாக ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்களை உன்னிடத்தில் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது இவர்களினுடைய சிறு சிறு மாற்றங்கள் உன் மனதிற்குள் மிகுந்த வேதனையை தருகின்றது. உன் பேச்சை கேட்காமல் இருக்கின்றார்கள் என் தங்க குழந்தையே. அவர்கள் யார் என்று உனக்கே தெரியும். ஆனால் எதற்காக அவர்களினுடைய வார்த்தைகளை கண்டு இவர்கள் இப்படி இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கேட்கின்றார்கள் என்பதற்கு நான் உனக்கு பதில் சொல்கின்றேன் என் செல்ல பிள்ளையே.
எல்லோருமே உணர்வு பூர்வமாக இவர்களை மிரட்டுகின்றார்கள். அதாவது சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு இவர்கள் செய்த நன்மைகளையும் எப்படியெல்லாம் இவர்களை பார்த்தார்கள், எவ்வளவு கஷ்டப்பட்டு இவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்தார்கள், எந்த விஷயங்களில் எல்லாம் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள், இவர்கள் இக்கட்டான நிலையில் நிற்கும் பொழுது எதையெல்லாம் இவர்கள் இழந்து இவர்களுக்கு உதவி செய்து கொடுத்தார்கள், முன்னேறினார்கள் என்பதனை எப்பொழுதுமே இவர்களுக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கின்றார்கள். எந்த இடத்திலும் இவர்கள் தன்னை விட்டு சென்றுவிடக்கூடாது, அவர்களின் துணையின் பேச்சை கேட்டு இந்த வாழ்க்கையில் அவர்கள் நமக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருந்து போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் இவர்கள் இது போன்ற திட்டங்களை எல்லாம் போட்டு உன் துணையை மிரட்டி வைத்திருக்கின்றார்கள். என் தங்க குழந்தையே, அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னுடைய அன்பால் மட்டுமே இதனை சரி செய்ய முடியும். என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.